Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Toyota Corolla Altis அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009க்கு 4. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 1.8e அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து 2 ஓனர் இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். அண்டு ஜிஎன்சியும் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,19,133 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 18/5/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, alloy wheel, seat கவர்லாம் மாதிரியா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 AM 8743 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.